தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. தனுஷு ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த தனுஷு ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. காலபுருஷ சக்கரத்துல 9வது ராசியாக வலம் வரக்கூடியது தனுஷ் ராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். தனுஷ் ராசி நெருப்பு தத்துவம் கொண்ட ராசிங்க. குரு பகவான் உச்சம், புதன் பகவான் நீச்சம். உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா moolam, pooradam, uthradam 1ஆம் பாதம். தனுஷு ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சுங்க. தனுஷு ராசிக்காரர்கள் நேர்மையும் நேரடி தன்மையும் கொண்டவர்களாக இருப்பாங்க. மனசுக்குள்ள என்ன இருக்குதோ அதை வெளிப்படையா பேசுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனசை சிக்க வைக்காதவங்க. தனுஷு ராசிக்காரங்களுக்கு சுதந்திரம் மிகவும் முக்கியம்ங்க. யாருக்கும் அடிமையாக இருக்க விரும்ப மாட்டாங்க. ஒருத்தவங்களை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அவங்கள மனம் போல நம்புவாங்க. அவங்க மேல ரொம்ப நம்பிக்கை வைப்பாங்க. ஆனா பொய்யானவர்களை, பின்புலம் பேசுபவர்களை சகிக்க மாட்டார்கள். தனுஷ் ராசிக்காரங்க எல்லார்கிட்டையும் நல்ல உறவை வச்சுப்பாங்க. ஆனா யாராச்சும் இவங்க மனசை காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த உறவை துண்டிக்க தயங்க மாட்டாங்க. தனுஷ் ராசிக்காரங்க எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் பெரிய கனவு கொண்ட அந்த வேலையை தொடங்குவாங்க. சுய முன்னேற்றத்துக்காக ரொம்ப பாடுபடுவாங்க. தன்னுடைய முன்னேற்றத்துக்காக நிறைய விஷயங்களை கத்துக்குவாங்க. கத்துக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குங்க. தனுஷ் ராசிக்காரங்களுக்கு யாராவது தலைமை பொறுப்பு கொடுத்தாங்க அதை நேர்மையா நிறைவேற்றுவாங்க. ஆனா கட்டுப்பாடுகளும் சிக்கல்களும் அதிகமா இருந்துச்சுன்னா அந்த கொடுத்த வேலையை சலிப்போட தான் செய்வாங்க. ஏன்னா இவங்க சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தனுஷ் ராசிக்காரங்க குடும்பத்தின் மீது ரொம்ப அன்பா இருப்பாங்க. ஆனா தன்னுடைய சுய எண்ணங்களையும் சுதந்திரத்தையும் யாருக்காகவும் கைவிட மாட்டாங்க. தனுஷ் ராசிக்காரங்க தன்னை சுற்றி இருக்கிற யாருக்காக வேணாலும் போராடுவாங்க. ஆனா அவங்கள யாரும் புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அந்த இடத்தை விட்டு விலகி போயிருவாங்க. தனுஷ் ராசிக்காரர்கள் எப்பவுமே நமக்கு எப்படா நல்ல நாள் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் இருப்பாங்க.
நிறைய இடங்களுக்கு பயணம் செய்யவும் புதிய புதிய இடங்களை பார்க்கவும் விரும்புவாங்க. சில நேரங்கள்ல அதிக நம்பிக்கை வைத்துக் கொள்வதால் ஏமாற்றம் அடைவாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த தனுஷு ராசிக்கு aavani maadham எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சுடா, கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமுறிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு aavani maadham 100க்கு 100% சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாங்க. தனுஷ் ராசி அன்பர்களே, ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார். வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார். என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதான்னு வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானுடைய அருள் ஆசினால நான் வாக்கு சொல்றேன்னே இருக்கட்டுமே, நான் சொல்ற என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய தனுஷு ராசி அன்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனம் உருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்ல கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யாரு ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகன் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறைவேற்றி கொடுப்பார். முழுசா நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமானை அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமா அவர் போக்கிடுவார். அந்த வகையில இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேங்க. முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. தனுஷ் ராசிக்கு நீங்க டைட்டில் பார்த்திருப்பீங்க. ஆவணி மாதத்துல நீங்க மிரள வைக்க போகக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அது என்னென்ன நல்ல விஷயம் முதல்ல சுருக்கமா சொல்லு பாப்பா, அதுக்கப்புறம் நாங்க வீடியோவை விரிவா பாத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க இல்லையா? அவங்களுக்காக தனுஷு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா திகழ போகுது. அது என்னம்மா அதிர்ஷ்டம்னு வேற சொல்ற, நிஜமாவா கொஞ்சம் விரிவா சொல்லு அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தனுஷு ராசி அன்பர்களே, ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்கலாங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நானும் சொல்றேன், நீங்களும் சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. அட என்னம்மா நீ இவரையே நான் வழிபாடு பண்ண சொல்ற ஒரு சிலர் கேட்பீங்க இப்படி எல்லாம். ஆமாங்க, இவருடைய அனுகிரகம் இருந்தாக்கா குப்பையில இருக்கவங்க கூட கோடீஸ்வரனா மாற முடியும், கோடீஸ்வரனும் குப்பைக்கு போக முடியும். அந்த அளவுக்கு நீதிக்காரகன், கர்மக்காரகன், தொழில்காரகன், ஆயுள்காரகன். ஸோ செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நீங்க வாழும் காலத்திலேயே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இல்லையா? ஸோ இவருடைய வழிபாடு தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலம் சேர்க்குங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்துல நீங்க சொல்ல முடிஞ்சாக்கா 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. இப்படி நீங்க அந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்றதுனாலையும் அந்த தெய்வத்துடைய நாமத்தை பதிவிடுறதுனாலையும் என்ன பலன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தொடக்கத்திற்கு ஸ்டார்டிங் பாயிண்டா இந்த விஷயம் இருக்குங்க. அந்த வகையில பொதுவாகவே தனுஷு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெருசா இருக்கும். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் துவண்டு போகாம அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு விழுந்த இடத்திலேயே உடனே யோசிச்சு எழுந்து நிற்கக்கூடிய, அதாவது யாருடைய உதவியும் இல்லாமலேயே தன்னுடைய வாழ்க்கையை கம்பீரமா வாழக்கூடிய தனுஷு ராசிக்கு பொருளாதார வசதி அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விதத்துல இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் உண்டு, பண வரவு உண்டு. நீண்ட காலமாக நீங்க காத்திருந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. குடும்பத்துல இனிமையான சூழல் காணப்படும். சமூகத்திலையும் சரி உங்களுடைய வீட்டிலையும் சரி உங்களுடைய அந்தஸ்தும் கௌரவமும் உயரப்போகுது. ஆதரவற்றவங்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது மேலோங்குங்க. அதே நேரத்துல தேவையில்லாம பேசுறதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா நீங்க பேசுறது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்துட்டு வேற மாதிரி பயன்படுத்திப்பாங்க. முக்கியமா பிரச்சனைகளை மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும். அவங்க 10 வார்த்தை பேசினாங்க, நீங்க ஒத்த வார்த்தை பேசுறதுக்கு யோசிச்சுதாங்க ஆகணும். அடுத்ததா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. மேலும் வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழல் காணப்படுது. புதுசா வேலை தேடக்கூடிய அன்பர்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு அதன் காரணமா வேலையில சலுகைகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். இன்னும் சொல்லணும்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்க போகுது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிற உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். மேலும் தொழில இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் எல்லாத்தையுமே சமாளிச்சு வெற்றி அடைய போறீங்க. மேலும் இந்த மாதம் அப்படிங்கிறது சிறப்பு மிகுந்த மாதமா உங்களுக்கு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆஞ்சநேய பெருமானை சனிக்கிழமைகள்ல வழிபாடு செய்ய ரொம்பவே சிறப்பான வாழ்க்கை அமையுங்க. என்ன மேடம் முன்ன சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய சொன்னீங்க, இப்ப ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்ய சொல்றீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானோட முழு அனுகிரகம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாட்டுல உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா ஆஞ்சநேய பெருமானை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானுடைய பாதிப்பு அப்படிங்கிறது 7.5 நொடியில கூட சனீஸ்வர பகவான கதற விட்டு ஓட விட்டுருவாருங்க. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மன உறுதி வாய்ந்த காத்து புக முடியாத இடத்துல கூட தன்னுடைய வேலையை காட்டக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமான். சோ இவருடைய வழிபாடு தான் இந்த காலகட்டத்துல தனுஷ் ராசிக்கு தேவைங்க. சோ இந்த இரண்டு தெய்வங்களுடைய அனுகிரகத்தை நாடி இந்த வீடியோ பதிவை இன்னும் தெளிவா பார்க்கலாங்க. இப்ப தெரிஞ்சிருக்கும் தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்க போகுது, ஏதோ ஒரு நல்ல காலம் நமக்கு பிறக்க போகுது அப்படிங்கிற ஒரு மன பக்குவத்தோட இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா அதற்கான ஒரு கீ பாயிண்ட் தான் இப்ப நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். இப்ப நான் இன்னும் விரிவா சொல்றப்ப உங்களுக்கு இன்னும் கூடுதல் தகவலா இருக்குங்க. அந்த வகையில தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகம் என் கையில் இல்ல, உங்களுடைய பேர் தெரியாது, உங்களுடைய ஊர் தெரியாது, உங்களுடைய அப்பா அம்மா பேர் தெரியாதுங்க, நீங்க என்ன தொழில் செய்றீங்க கூட எனக்கு தெரியாது. ஆனா நான் எப்படி உங்களுக்கு பலன் சொல்ல முடியும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல, அதாவது தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அந்த கட்டத்தை வச்சுதாங்க நம்ம பலன் சொல்ல முடியும். அந்த வகையில தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பலன்கள்னு பார்த்தோம்னா பொருளாதார வசதி திருப்திப்படுத்த கூடிய அளவுல தாங்க இருக்கும். எதிரிகளே உங்ககிட்ட வந்து பணிந்து போவாங்க. அதாவது கை கட்டி வாய் பொத்தி உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. அடுத்ததா ஒரு சிலருக்கு ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு உண்டு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவே இருக்காதுங்க. ஆனாலும் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை உயர்ந்துச்சு அப்படின்னாக்கா ஆரோக்கியத்துல குறைபாடு வரும். ஆரோக்கிய குறைபாடு சரியாகுதுன்னு பார்த்தோம்னா பொருளாதார ரீதியா ஏதாவது அடிவிழும். ஆனா இந்த மாதத்துல ரெண்டுமே ஓரளவுக்கு உங்களுக்கு சூப்பரா தான் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா மாதத்துடைய பிற்பகுதியில உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவப்பெயர் விலகுங்க. குடும்பத்துல மனைவி மகளின் ஆலோசனைகளை கேட்டு அதற்கு ஏற்ற மாதிரி இங்க செயல்படுவது ரொம்ப நல்லது. பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைமையை சமாளிக்க வேண்டிய சூழல் ஏற்படலாங்க. மாதத்துடைய பிற்பகுதியில மேற்கண்ட வகைகள்ல நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். தந்தை வழியிலும் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமான முடிவை கொடுக்கும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள போறீங்க. நவீன ரக மின்சாரம் மின்னணு சாதனங்கள் எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பழைய வாகனத்தை மாத்தி புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்புண்டு. உறவினர்களாலும் அனுகூலமான பலன் உண்டுங்க. என்ன இருந்தாலும் உறவுக்காரர்கள் வகையில சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க. அடுத்ததா சகோதரர்களின் வழியில அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அடுத்ததா தாய் மாமன் வகையில உறவுகளால சில தர்ம சங்கடமான சூழலை நீங்க எதிர்கொள்ள நேரிடுங்க. அதனாலதான் உறவுக்காரங்க வகையில எப்பவுமே எச்சரிக்கையா இருங்க தனுசு ராசிக்காரங்க. அடுத்ததா உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசாங்க உத்தியோகமா இருக்கட்டும், தனியார் துறையா இருக்கட்டும், அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்குங்க.
எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கிறதுலையும் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். சக ஊழியர்கள் கிட்டையும் உங்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு கிடைக்குங்க. அடுத்ததா மேல் அதிகாரிகளை நீங்க அனுசரிச்சு செல்வது ரொம்ப நல்லது. இது இப்போதைக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய எதிர்காலத்துக்கும் ரொம்பவே நல்லது. அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்துல எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். பற்று வரவு அப்படிங்கிறது சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகள் எல்லாமே முறியடிக்கக்கூடிய காலகட்டம். சக வியாபாரிகளும் உங்களுக்கு இணக்கமாக நடந்துப்பாங்க. முக்கியமா அவங்க கிட்ட பழகிறப்ப நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பழகிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கொஞ்சம் கடினமாவே நீங்க முயற்சி செய்தால் மட்டும்தாங்க வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்தினாலையும் நீங்க கௌரவிக்கப்படுவீங்க. படப்பிடிப்பு தொடர்பாக வெளி மாநிலம் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள நேரிடலாங்க. அடுத்ததா மாணவ மாணவியருக்கு கஷ்டப்பட்டு படித்தால் மட்டுமே தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். நண்பர்கள் கிட்ட பழகிறப்ப ரொம்பவே கவனமா இருக்கணும். யார் நல்ல நண்பன் யாரு கெட்ட நண்பன் அப்படிங்கறத பார்த்து பழக்க வழக்கம் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்லது. சந்தேகங்களை அவ்வப்போது ஆசிரியர்கள் கிட்ட கேட்டு தெரிந்து கொள்வது உங்களுக்கு படிப்பு விஷயத்துல நல்லதுங்க. அடுத்ததா குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா தான் இருக்கு. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பக்க பலமா நிப்பாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. முக்கியமா உங்களுடைய ஹஸ்பண்ட் வீட்டு வகையில, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில நிறைய விஷயங்களுக்கு உங்களை முன்னிறுத்தி தான் அந்த விஷயங்கள் நடக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய முன்னுரிமை அப்படிங்கிறது பேசு பொருளா இருக்க போகுது. அடுத்ததா அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. பணிச்சுமை அதிகரிச்சாலும் அதன் காரணமா உங்களுக்கு பதவி உயர்வுகள் சம்பள உயர்வும் கிடைக்குங்க. மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது தனுஷ் ராசிக்கான ஆவணி மாத பலன்கள். ஆடி போய் ஆவணி வந்தா டாப்ல வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி aavani maadham அப்படிங்கிறது பல விதங்கள்ல தனுஷ் ராசிக்கு நன்மைகளை தான் கொடுத்திருக்கு. சொல்ல போனாக்கா அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா முன்னாடி சொன்ன இல்லையா, அது பளிச்சிருக்குங்க. இன்னும் சிறப்பா நமக்கு விரிவான விளக்கம் வேணும்னா நட்சத்திர பலன்களை சொல்றப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க. அந்த வகையில மூல நட்சத்திரக்காரங்களுக்கு பிறருக்கு நல்ல வழிகாட்டும் மனம் கொண்ட உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய aavani maadham அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. பாக்கியஸ்தானத்திற்கு சூரிய பகவான் பெயர்ச்சியாகி ஆட்சி இருக்கிறதுனால கடந்த மாதம் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இந்த மாதத்துல காணாமல் போகும். பெரியவங்களுடைய ஆதரவும் தெய்வ அனுகூலமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டுங்க. கேது மற்றும் கேந்திர பலம் பெற்று ஜீவஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இத்தனை நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைப்பதோடு ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகளும் தேடி வரும். தன பார்வையினால குடும்பத்திலையும் நிம்மதி மகிழ்ச்சியும் உண்டுங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய்னால நீண்ட நாட்களா உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான முடிவை கொடுக்கும். உடலை வாட்டி வதைத்து கொண்டிருந்த நோய்கள் விலகி ஓடும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நீங்க நினைச்சது எல்லாமே சாதிச்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சஞ்சரிப்பு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களை கிடைக்க செய்வாருங்க. சொத்து சேர்க்கையும் உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையாக கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல 25, 30, செப்டம்பர்ல 12ங்க. இந்த நாட்கள்ல அதிர்ஷ்டமா நாளா இருக்கிறங்காட்ட சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா காலத்தீஸ்வரரை வணங்கி வர நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா பூராட நட்சத்திரக்காரங்களே, உலக அறிவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பெற்று வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய aavani maadham அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு இருந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இந்த காலகட்டத்துல பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். செவ்வாய்னால உங்களுடைய நிலையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்குங்க. உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். உங்களுக்கு போட்டியா இருந்தவங்க எல்லாமே உங்களை விட்டு விலகி செல்வாங்க. முக்கியமா வழக்கு விவகாரங்களை மாட்டிட்டு இருந்த உங்களுக்கு வழக்கு அப்படிங்கிறது சாதகமான முடிவை கொடுக்கும். உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் குறையும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். அடுத்ததா ஆகஸ்ட் மாதத்துல குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது தொடர்ந்து உங்க நிலையை பார்க்கறதுனால குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையேயும் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவை வழங்குவாங்க. செய்து வரக்கூடிய தொழிலையும் லாபத்தை ஏற்படுத்தும். பார்த்து வரும் உத்தியோகத்துல விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டு. அடுத்ததா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய காலகட்டம்ங்க. அப்படி அக்கறை செலுத்தி படிச்சீங்க அப்படின்னாக்கா நல்ல மதிப்பெண்களை பெற்று ஆசிரியர்கள் கிட்ட பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல 24, 30, செப்டம்பர்ல 12, 15 இந்த நாட்கள்ல அதிர்ஷ்டம் இருக்கணுங்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம்னு கேட்டீங்கன்னா குரு பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா உத்திராட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புத்தி சாதுரியம் கொண்டு வாழக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த aavani maadham அப்படிங்கிறது பல விதங்கள்ல நன்மைகளை தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்துக்கு சஞ்சரிக்கிறதுனால கடந்த மாதத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வேலைகளில் லாபத்தை கொடுக்கும். அரசு வழிகளிலையும் உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். முக்கிய விஐபிகளுடைய தொடர்பும் தெய்வ அருளும் உங்களுடைய நிலையை உயர்த்துங்க. செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுடைய நிலையில உயர்வை ஏற்படுத்துவாங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட பலம் இழந்து பின்வாங்குவாங்க. வியாபாரத்திலிருந்து வந்த போட்டியாளர்கள் எல்லாமே விலகி செல்ல போறாங்க. வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுங்க. தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிக்க போறீங்க. உங்களுடைய ராசிநாதன் குருனுடைய பார்வையினால தொழில் உத்தியோகத்துல வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறது இந்த மாதிரி யோகமான அமைப்பு இருக்கு. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால விடுபட முடியும். அடுத்ததா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களை தேடி வரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டம்ங்க. அடுத்ததா அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல 28, 30, செப்டம்பர்ல 10, 12 இந்த நாட்கள்ல அதிர்ஷ்டமான நாட்களா இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவானை அணு தினமும் வழிபாடு செய்ய, அதாவது சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதனால உங்களுடைய சங்கடங்கள் விலகி ஓடும். ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நம்மளுடைய தனுசு ராசிக்கு பல விதங்கள்ல நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய மாதமாக தான் வந்திருக்கு. இதை கரெக்டா தனுசு ராசி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மட்டும் போதும். இந்த ஒரு வருஷத்துல நடக்காத அதிசயங்கள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நடக்கும். அது எந்த விதத்துல நீங்க பயன்படுத்துறீங்களோ, எந்த அளவுக்கு அதை வந்து நீங்க கெட்டியா பிடிச்சுக்கிறீங்களோ அதுதாங்க அடுத்து வரக்கூடிய 3 மாதத்துக்கு உங்க வாழ்க்கைக்கு உச்ச நிலைக்கு கொண்டு போகும். வெற்றி அடையணும், தடை தாமதங்கள் விலகி ஓடணும், நினைச்சதெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. மேலும் எல்லா விதங்களையும் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கணும், நன்மைகள் மட்டுமே நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க நினைக்கிறது மட்டுமே நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு, ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு பலம் சேர்க்கும். அதையும் தாண்டி சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் ஏற்படும். ஓகேங்களா? இவ்வளவுதாங்க நம்முடைய வீடியோ பதிவு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்றும் என்றும் என்னன்னைக்குமே தனுஷ் ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்களாவது நீங்க கஷ்டப்படாம வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு அந்த கடவுள் வழிகாட்டணும்னு சொல்லி நானும் அந்த கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.